மோடியின் சின்னமா மெயினா பிரதமர் மோடியினுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். இந்த நாடாளுமன்ற பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இடுங்கம்மா. மேல கண்டிப்பா மோடிஜி தான் திரும்ப பிரதமர். எந்த மாற்று கருத்துமே இல்ல. அன்பு சொந்தங்களே, அவர்களுக்கு நீங்கள் அளிக்க வேண்டிய சின்னம் தான் தாமரை சின்னம். தாமரை தாமரை தாமரை, நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, நீதியின் சின்னம் தாமரை, நேர்மையின் சின்னம் தாமரை. ஊழலற்ற ஆட்சி அமைந்து நமக்கு எல்லாம் உதவி செய்யக்கூடிய ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தாமரை சின்னம். மறவாதீர்கள் அன்பு சொந்தங்களே, தாமரை சின்னத்தில் உங்கள் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை அம்மா எல்லாருமே தாமரை போடுங்க சாமி. நமது அண்ணா தாமரை இங்க வந்திருக்காரு, நீங்க எல்லாருமே தாமரை. நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, கிராமங்களிலே இல்லந்தோறும் இலவச குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கிய சின்னம்தான் தாமரை சின்னம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அனைத்து கிராமங்களும் வளர்ச்சி அடைந்திட ஒவ்வொரு இல்லங்களுக்கும் இலவச குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் உங்கள் வங்கி கணக்கிலே வழங்கிக் கொண்டிருக்கின்றார். தமிழ்நாடு அரசின் மூலமாக முதியோர் உதவித்தொகை 1200 ரூபாயில் 900 ரூபாய் ஐயா மோடிஜி அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். உலகின் விஸ்வ குரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மீண்டும் வேண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக மோடிஜி அவர்களை தேர்ந்தெடுத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. உங்கள் வெற்றி வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்கள். இந்திய துணைக்கண்டத்திலே உலக அரங்கிலே இந்தியாவை தலைநிமிரச் செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுத்திட தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
இது மட்டும் போட்டு ஒருத்தர் மட்டும் கூட்டம் வந்துரு.
ஓகே ஓகே ஓகே, நம்ம கவர் பண்ணி
தாமரை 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 சின்னத்திலே போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்கள் தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு.
தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்களுடைய வெற்றி வேட்பாளர் இதோ அஸ்வத்தாமன் வழக்கறிஞர் அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று உங்களிடையே ஆதரவு கேட்டு சிறப்புரையாற்றுகிறார்.
ஐயா கொஞ்சம் நவருங்க.
அந்த பெருசு இல்ல, நம்ம எல்லாம் கூட்டமா
அம்மா கொஞ்சம் நவருங்கம்மா.
வாமா, இறங்கி
உலகத்தினுடைய
எல்லாம் இறங்கி இப்படி வாங்க, முன்னாடி
ஆன்மீக பூமியாக இருக்கக்கூடிய
வாங்க.
இந்த அண்ணாமலையாரே வந்து குடிகொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில்
வாங்கம்மா, கொஞ்சம் இறங்கி வாங்க. கொஞ்சம் இறங்கி.
அம்மனினுடைய துர்க்கையினுடைய பெயரை கொண்ட துர்க்கை நமையந்தல் கிராமத்தில் வசிக்கிற வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே,
அம்மா அந்த கொடி கொஞ்சம் கீழே இறக்குங்க.
பெண் குழந்தைகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொஞ்சம் கீழே இருங்க, ஒன்றும் பிரச்சனை.
நாம பல வருடங்களாக திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனா இப்ப வர்ற 19ஆம் தேதி ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் யாருக்கான தேர்தல்? நம்முடைய தேசத்திற்கு யார் பிரதமர் என்று தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். அடுத்த பிரதமரா யாருமா வருவாங்க? யார் வருவாங்க? மோடி. அடுத்த பிரதமர் யாரு? அடுத்த பிரதமர் யாரு? நீங்க மட்டும் இல்ல, திமுக காரங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்களும் அதான் சொல்லுவாங்க, அடுத்த பிரதமர் மோடி தாமா, அது எங்களுக்கும் தெரியும். அப்போ யார் பிரதமரா வருவாங்களோ அவங்களுக்கு தானே ஓட்டு போடணும். ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. இப்ப யாருக்கு நம்ம ஓட்டு போடணும்? மோடி ஐயா. மோடி ஐயாவுடைய சின்னம் தாமரை. அதெல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும். இல்ல நம்ம துர்க்கை நம்ம இந்த கிராமம் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவங்களா? பெர்ஃபெக்டா சொல்லுவாங்க. நம்ம சின்னம் என்ன? தாமரை சின்னம். இங்க பாருங்க, இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, எ.வ. வேலு, திமுக. இங்க பாருங்க, முழுசா கல்வி கொள்ளை மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். நம்மளால கொண்டு வர முடியும். திருவண்ணாமலையை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல கொண்டு வர முடியும். நம்ம இளைஞர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, ஏதாவது வேலை வாய்ப்புக்கு வழி இருக்கா கண்ணா? இங்க ஏதோ இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க, இங்க நம்ம மெட்ராஸுக்கு தான் போகணும், கரெக்டா? இங்க நம்ம திருவண்ணாமலை பசங்க எல்லாம் வேலைக்கு எங்க போகணும்? மெட்ராஸுக்கு போகணும். மெட்ராஸுக்கு ட்ரெயின் கிடையாது, ட்ரெயின் நேரம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், மெட்ராஸுக்கு திருவண்ணாமலை இருந்து மெட்ராஸுக்கு ட்ரெயின் ட்ராக் கொண்டு வருவேன்னு சொல்றேன். எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரெயின் ட்ராக் கொண்டு வந்தோம். அதனாலதான் மோடிஜி என்ன பண்ணிருக்காரு, போனா போய் திருவண்ணாமலைக்கு நன்மை பண்ணுன்னு சொல்லி என்னை அனுப்பியிருக்காரு.
புரியுதுங்களா? நேத்து மருத்துவர் ஐயா வந்து திருவண்ணாமலையில எனக்காக பிரச்சாரம் பண்ணார். என்ன சொன்னாரு? திருவண்ணாமலை வளர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வாக்குகளை இந்த பாரதிய ஜனதா கட்சியில் தாமரை சின்னத்தில் அஸ்வத்தாமனுக்கு போடணும்னு சொல்லிட்டு போனாருங்க. இப்ப இந்த தம்பி வந்து இங்க படிக்கிறாரு, வேலைக்கு போகணும், மெட்ராஸுக்கு போகணும், அதுவும் பஸ் ஏறி தான் போகணும். பஸ் மெட்ராஸுக்கு இருக்குதா? இல்ல, மெட்ராஸுக்கு பஸ் கிடையாது. அது கொண்டு போய் எங்க விடுவாங்க? எங்கப்பா விடுவாங்க? கரெக்டா சொல்றான் பாரு, கிளாம்பாக்கத்துல விடுவாங்க. கிளாம்பாக்கத்துல இருந்து திருப்பி மெட்ராஸுக்கு போனா பஸ் கிடையாது, கார்ல தான் போகணும். தம்பிக்கு அங்க ஒரு 20-15,000 சம்பளம். 4 தடவை வாரம் வாரம் வந்துட்டு போனாருன்னா இந்த 15,000 ஓகையா? நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு நீங்க ஓட்டு போட்டு தாமரை சின்னத்துல உங்களுடைய பொன்னான வாக்குகளை போட்டு நான் வெற்றி பெற்ற பிறகு மாதம் ஒரு முறை அனைத்து 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் திருவண்ணாமலை, கே பெண்ணாத்தூர், செங்கம், கலசப்பாக்கம் எல்லா ஊர்லயும் மாதம் ஒரு முறை இலவச வேலை வாய்ப்பு முகாம் நடத்தப்படும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்காக. அது மட்டும் இல்லாம இங்க தொழிற்சாலைகள் சுற்றுப்புற சூழலுக்கு எந்த விதத்திலும் தீங்கு செய்யாத தொழிற்சாலைகள். இப்ப நம்ம பகுதியில பால் இருக்கு, பால் உற்பத்தி இருக்கு, கரும்பு இருக்கு, நெல் இருக்கு. ஏதாவது நமக்கு அதுல போதுமான அளவு வருமானம் கிடைக்குதாமா? நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு உழைக்கிறோம். கரும்பு கொண்டு போய் மில்லுல போட்டுட்டு நம்ம ஆளுங்க அந்த நிலுவை தொகைக்காக கால் கடக்க நிக்கிறாங்க. ஒரு மில்லு மூட்டு போயிட்டாங்க அந்த பக்கம், காசு வரல. ஆனா நரேந்திர மோடி என்ன பண்ணாரு? விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போடுறாரு. நாம என்ன சொல்றோம்னா, பயோ எத்தனால் தொழிற்சாலை கொண்டு வருவோம். அப்ப கரும்பு, நெல், உண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க பயோ எத்தனால் தயாரிச்சு நமக்கு லிட்டருக்கு 54 ரூபாய் தருவாங்க. விவசாயம் லாபகரமான தொழிலாக மாறும். இந்த பகுதியில் 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதன் மூலமாக கிடைக்கும். இப்ப இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமா வேணாமா? சரி, நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நல்ல கல்லூரி இருக்கு, அரசு கல்லூரி, அரசு மருத்துவமனை ஒழுங்கா இருக்கா? அரசு மருத்துவமனை ஒழுங்கா இருக்கா? இங்க திருவண்ணாமலையில மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அங்க நீங்க போனீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏம்மா இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலாமா, போமா ஏவாவேல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அனுப்பிடுறாங்களா பாருங்க, அவங்க அதான் உண்மைன்றாங்க. ஏவாவேல ஹாஸ்பிட்டலுக்கு ஆள் பிடிக்கிற ஏஜென்ட் மையமா தான் இங்க இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி இருக்குது. அதெல்லாம் ஒரு குடும்பம் ஒண்ணு சொல்லட்டுமா? அந்த மருத்துவக் கல்லூரி, அந்த மருத்துவமனையிலிருந்து வருகிற கழிவு நம்ம ஊர் பெரிய ஏரிக்கு வந்து கலக்குதே, இது எவ்வளவு பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்க. கொடுமையா இல்லையாமா? கொடுமையா இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க. இந்த கழிவு நீர் தடுக்கப்படலைன்னு சொன்னா நான் உங்க ஊர்ல வந்து உட்காருறேன். நீங்க வந்து என்ன கேளுங்க. என்னுடைய அலுவலகம் எல்லா ஊர்லயும் இருக்கும். திருவண்ணாமலை இருக்கும், கலசப்பாக்கத்துல இருக்கும், செங்கத்துல இருக்கும். 6 சட்டமன்ற தொகுதியில என்னுடைய அலுவலகம் இருக்கும். 24 மணி நேரமும் இயங்கும். மக்கள் சேவை மையங்களாக இருக்கும். பெண்கள் சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னா என்னுடைய பாராளுமன்ற அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்து நீங்க எதுவும் பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி தலையெல்லாம் ஆட்டக்கூடாது, ஆரம்பிக்கிறேன்னு சொல்லணும். ஹவுஸ் ஒய்ஃபாவே இருப்பீங்களா? நாம ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கற்பூரம் ஒரு பாக்கமட்ட தொழில் ஆரம்பிச்சிங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? நமக்கு சமூகத்துல மரியாதை உயரும். மோடிஜி இருக்காருல்ல, முத்ரா கடன் திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. 2 கோடி பேருக்கு கடன் கொடுத்திருக்காரு. ஆண்கள் நாங்கெல்லாம் அப்ளை பண்ணா 10 லட்சம் ரூபாய், பெண்கள் அப்ளை பண்ணா 1 கோடி ரூபாய். இதான் நரேந்திர மோடிஜி பெண்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம். அதனால இந்த நம்ம ஏரியில மருத்துவ கழிவுகள் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா அதுல நோயாளிகளுடைய பயன்படுத்தப்பட்ட பொருள் தானே. அது நம்ம ஏரியாவுக்கு வந்ததுன்னா நமக்கு நோய் பரவும் இல்லையா? இது எப்படி நம்ம அனுமதிக்கலாம்? அனுமதிக்கவே கூடாது. அப்ப நீங்க ஓட்டு போட்ட எம்பி வந்தாருன்னா தானே இதை நீங்க கேட்க முடியும். அவரை நீங்க பாத்தீங்களா? 5 வருஷமா அவர் கருப்பா சேவை பண்ணாரு ஞாபகம் இருக்கா? உண்மையை சொல்லுங்க. மூஞ்சியே மறந்துருக்கும் உங்களுக்கு. செஞ்சிட்டாங்களா? செய்வனதான் செஞ்சாங்க, வேற என்ன செஞ்சாங்க? 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்க, கொடுத்தாங்களா? எல்லா மகளிருக்கும் கொடுத்தாங்களாமா? பாதி பேருக்கு கொடுக்கல. அப்ப அந்த பாதி பேர் என்ன கதை? அது ஏமாத்து வேலை தானே. அப்ப ஏமாத்துறவங்களை நம்ம என்ன பண்ணணும்? மாத்தணும். நம்ம ஏமாத்தணும். நமக்கு ஏமாத்த தெரியாதுமா? ஏமாத்த தெரிஞ்சா நாம ஏமா எப்படி இருக்கிறோம்? ஏமாத்த தெரிஞ்சவங்க ஏமாத்துறவங்கள நம்ம என்ன பண்ணணும்? மாத்தணும். இந்த முறை நீங்க என்ன பண்ண போறீங்க? எல்லாரும் ஊர் கூடி முடிவு பண்ணி தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க. நான் சொல்லியிருக்கிற வாக்குறுதிகள் அத்தனையும் நான் நிறைவேற்றுறேன். இளைஞர்களுக்கு இலவச ராணுவ பயிற்சி மையம் ஏற்கனவே நான் பண்ணிட்டு இருக்கேம்மா. இலவச தங்கும் இடம், சாப்பாடு போட்டு என்னுடைய கல்லூரியில உளுந்தூர்பேட்டையில என்னுடைய கல்லூரியில இளைஞர்களுக்கு ராணுவத்துக்கு இலவசமா அனுப்புற பயிற்சி மையம் நடத்திட்டு இருக்கேன். 100-110 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தா 30 பேர் ராணுவத்துல போய் சேர்ந்துடுறான் பையன். மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? போலீஸ்ல போய் சேர்ந்துடுறாங்க. இந்த ஊர்ல வந்து இளைஞர்கள் வீரத்திற்கு பெயர் போன இளைஞர்கள் இருக்கிற ஒரு பூமி இது. இன்னைக்கு இங்க எல்லாம் என்ன இருக்கு? கஞ்சா பரவல் அதிகமா இருக்கிறது. நம்ம இளைஞர்களுடைய எதிர்காலம் பாழ்பட்டு போயிருக்கிறது. நம்ம பொறுப்பான அப்பா அம்மாவா பொறுப்பான ஆயா தாத்தாவா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம இளைஞர்கள் வாழ்க்கை சீரழிவதை தடுப்பதற்காக உதயசூரியன் சின்னத்தை திமுகவை புறக்கணிக்க வேண்டும்.
இந்த ரெண்டு திராவிட கட்சிக்கும் போட்டு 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 நம்ம ரத்தத்தை உறிஞ்சிட்டாங்கம்மா. நீங்க இந்த தடவை என்ன பண்றீங்க? தாமரைக்கு ஓட்டு போடுங்க. ஆட்டி எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வருவான், 200 ரூபா கொடுப்பான். காசு வாங்கிட்டேன் நான் உனக்கு ரொம்ப போடலாம்னு நினைச்சேன், உன்னை பார்த்தா நல்ல பையனா தான் தெரிஞ்சுது. நான் வெயில்ல வந்து நின்று வேகாத வெயில்ல ஓட்டு கேட்டு போனேன். நான் அன்னைக்கு நினைச்சேன் தாமரைக்கு தான் போடணும்னு. 2 நாளைக்கு முன்னாடி வந்தான் பாரு, வந்து காசு கொடுத்தானா, வாங்கின காசு உண்மையா இருக்கணும் பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன, உங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தன் திருடுறான், உங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தன் திருடுறாமா, நீ ஓடி போய் அவனை புடிச்சு ரெண்டு அப்பா அப்புற அப்பிட்டு, டேய் ஏன்டா என் வீட்டுல திருட்டு போறேன்னு கேக்குற. அவன் என்ன பண்றான், இந்தா ஒரு 500 ரூபா லஞ்சமா வச்சுக்கோன்றான். விட்டுருவீங்களா? விட்டுருவீங்களா? வீட்டை திருடுனா விட மாட்டீங்க, நாட்டை திருடுனா லஞ்சம் வாங்கிட்டு விட்டுருவீங்க. அதான் யாரு பணமா? நம்ம உழைக்கிற பணமா? நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோமா? நம்ம என்ன திமுக வேற மாதிரி ஊர் அடிச்சு ஒலையில போட்டு கொள்ளையடிச்சம்மா வச்சிருக்கிறோம். கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நல்லவங்க நாம. இனிமே நல்லவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவோம், தாமரைக்கு மட்டும் ஓட்டு போடுவோம். எதுக்கு ஓட்டு போடணும்? நன்றி, வணக்கம். படித்தவர், பண்பாளர், ஏழைகளின் விசுவாசி, உங்களை தேடி உங்க இல்லத்தை நாடி அம்மா தாமரைக்கு ஓட்டு போடுங்க.